வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்கலங்க, தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு அதிரடியான அதிர்ச்சி தான் கொடுத்துருக்கு. ஒரு கிராமே வந்து பார்த்தீங்கன்னா 9,000க்கு மேலே உயர்ந்து புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதற்கான காரணம் என்ன, மேலும் இந்த வாரத்தில் சரியறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 111 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலையில் ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,11,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு 1,13,000 ரூபாயிலிருந்து 1,08,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேளையில் நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணலாம்னா 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,835 ரூபாயாக காணப்படுது. இதுவும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றில் புது உச்சம் தான். இது எங்கே 10,000 தொற்றுமா அப்படிங்கிற அபாயமும் இப்போ நீடிக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராமோட விலை 78,680 ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. மேற்கொண்டு இந்த வாரத்தில் இது 80,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக 76,000 77,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க வரல. இது ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மட்டுமே அதிகமாக இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலை முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய வரலாற்று உச்சமாக ஒரு கிராம் 9,015 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து 22 கேரட்டோட 8 கிராமோட விலை 72,120 ரூபாயாக காணப்படுது. இதுவும் நம்மளுக்கு வந்து புதிய வரலாற்று உச்சமாகும். இதுவரை நம்மளுக்கு 71,000 கடந்து புதிய உச்சம்னு சொன்ன வேளையில் இப்போ 72,000 கடந்து புதிய வரலாறு காணாத அளவுக்கு உச்சத்தில் காணப்படுது. இந்த உச்சம் மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 74,000லேருந்து இந்த வாரத்தில் 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இப்போ தொடக்கத்துலேயே ஏற்றத்தில் காணப்படுது. பெரிய ஏற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் தங்கத்தோட விலை இப்படி தாறுமாறாக உயருதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உலகில் உள்ள பல்வேறு நாடுகள் வந்து தங்கத்தை வாங்குறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பொருளாதார தடை, மற்ற போர் பதட்டம், அதே போல் புவிசார் அரசியல் காரணமாக எல்லாருமே தங்க பக்கம் திரும்பியிருக்காங்க. தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்படுறதுனால இப்போ வந்து அவங்க எல்லாம் திருமண காரணத்தால் தங்கத்தோட உற்பத்தி அதே அளவுக்கு இருக்குது. ஆனால் நுகர்வு அதிகமாக இருக்குது. இப்படி உற்பத்தி அப்படியே இருக்கப்போ நுகர்வு அதிகமாகிறப்ப அது வந்து தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையிலும் அதிரடியான தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ச்சியாக ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வருது. இதனால் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் புதிய புதிய வரலாற்று உச்சங்களை பெற்றுக்கொண்டே வருது. பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் நிலைமை தான் கேள்விக்குறியாக இருக்குது. நம்மளாம் இதுக்கு மேலே தங்கம்னு எழுதி பார்த்துக்கிட்டா தான் போல இருக்குது. தங்கத்தை வாங்க முடியுமாங்கிறதே பெரிய சந்தேகமாக பார்க்க.